எதிர்க்கட்சித் தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவருமான இரா சம்பந்தன் மற்றும் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் சைட்ராட் ஹல் ஹுசைன் ஆகியோர் கொழும்பில் இன்று சந்தித்தனர். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், எம்.ஏ. சுமந்திரன், மாவை சேனாதிராஜா, சிவசக்தி ஆனந்தன், தர்மலிங்கம் சித்தார்த்தன் ஆகியோரும் இதன்போது கலந்து கொண்டிருந்தனர்.
திருப்திகரமான ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கின்றது. ஐக்கிய நாடு சபையினுடைய மனித உரிமை பேரவையால் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் முழுமையாக முறையாக அமல்படுத்தப்பட வேண்டும் என்ற கருத்தை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். நாட்டில் உள்ள தேசிய பிரச்சினையுடன் சம்பந்தப்பட்ட ஏனைய விடயங்களை பற்றியும் நாங்கள் பேசியிருக்கின்றோம். காணிகள் சம்பந்தமாக, கைதிகள் சம்பந்தமாக, காணாமல் போவோர் சம்பந்தமாக. அதே நேரத்தில் உண்மையான நல்லிணக்கம் விசுவாசமாக ஏற்படுவதாக இருந்தால் ஒரு நிரந்தரமான நியாயமான அரசியல் தீர்வுடைய அவசியத்தையும் நாங்கள் வலியுறுத்தியிருக்கின்றோம். மிகவும் திருப்திகரமான சந்திப்பு என்று நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
அரசியல் கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்குவதை சரியென்று ஏற்றுக்கொள்ளவில்லை என மனித உரிமைகள் ஆணையாளர் குறிப்பிட்டதாக சி.வி. விக்னேஸ்வரன் தெரிவித்த கருத்து தொடர்பில் இதன்போது வினவப்பட்டது.
அது ஒரு கருத்து, அதனுடைய கருத்து சர்வதேச சட்டத்தின் அடிப்படையில் அதை செய்ய முடியாது. ஆனால் பொது மன்னிப்பு ஊடாகத்தான் அரசியல் கைதிகள் விடப்பட வேண்டிய தேவையில்லை. அரசியல் கைதிகளை விடுவிப்பதற்கு வேறு பல ஒழுங்குகள் இருக்கின்றன.
ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டதாக எம்.ஏ. சுமந்திரன் குறிப்பிட்டார்.
இது வெளியிலிருந்து வந்த ஒரு தீர்மானம் இல்லை, இலங்கை அரசாங்கத்துக்கு சொந்தமான தீர்மானம். ஆனபடினால இந்த தீர்மானத்தில் இதை அமல்படுத்தலாம் அதை அமல்படுத்த முடியாது என்று பிரித்து இலங்கை அரசாங்கம் செயற்பட முடியாது. அதில் இருக்கிற அனைத்தும் அமல்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னோம். அவரும் அதை திருப்பி எங்களுக்கு சொன்னார், நீங்கள் சொன்னது சரி, இது நாங்கள் திணிச்ச ஒரு விடயம் அல்ல. இலங்கை அரசாங்கம் சர்வதேச சமூகத்தோட பேசி tamil மக்களுடைய பிரதிநிதிகளோடையும் பேசி தான் இணங்கி நிறைவேற்றின தீர்மானம். ஆகையினால அந்த தீர்மானத்திலிருந்து விலகுவதற்கு அவர்களுக்கு சந்தர்ப்பம் இல்லை, முழுவதும் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு என்பதை தெளிவாக சொன்னார்.